முடிஞ்சா அரசியல் நடத்துங்க, இல்லைன்னா கட்சியை கலைச்சிருப்போம். உன்னதான் மதிக்கவே இல்ல மக்கள். பதினாலு வருஷமா தெருவுல தானே தெரியுற, வார்டு மெம்பரா கூட ஜெயிக்க வக்கல இல்ல. என்னத்துக்கு இந்த ஆட்டம்? அண்ணா சொன்னாரு, நாளா கையெழுத்து போட்டேன்னு வச்சுக்கோங்க, வெளிநாட்டுல இருக்கிறவருக்கு குடியுரிமை கிடைச்சிருமா. ஆனா நாலு நாளா பாஸ்போர்ட் வாங்க முடியாம திருறாரு. ஜனநாயக மாதர் சங்கத்தை பார்த்துட்டு பயந்துட்டு நேத்து பிரஸ் மீட்ல சொல்றாரு, கொக்கைன் குடிச்சீங்களா? அதை குடிப்பாங்களா சாப்பிடுவாங்களா? அண்ணங்கிட்ட கேட்டா தெரியும். ரேடிசன் ப்ளூ, ஏன்னா எளிய தமிழ் பிள்ளை ரேடிசன் புளுவுல இருபத்தஞ்சாயிரம் வாடகை. ரேடிசன் புளுவுல தான் தங்குவாரு. நம்மளாம் போனா தோழங்க வீட்டுல தங்குவோம், அங்க இருந்து நம்ம கூட்டு போய் கூட்டம் நடத்துவாங்க. ஆனா ரேடிசன் புளுவுல தங்குறவரு கேக்குறாரு, கொகைன் கஞ்சா குடிச்சீங்களா, டாஸ்மாக்ல தண்ணி அடிச்சுட்டு படுத்துறீங்களான்னு கேக்குறாரு. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், சீமான் இதற்கு வெளிப்படையாக மன்னிப்பு கேட்கணும், வெளிப்படையா மன்னிப்பு கேட்கணும். இல்லனா சீமானை உடனடியாக கைது செய்யுங்க. ஒரு நட்டமும் தமிழ்நாடு அரசுக்கு ஏற்படாது. சீமான் போன்றவர்களை தமிழ்நாடு அரசு கைது பண்ணா அடுத்த முறை படுத்துக்கிட்டே ஜெயிக்கலாம். அவர் கதையெல்லாம் கேட்டீங்கன்னா நான்லாம் மணிக்கணக்கில் பேசுவேன். ஏன்னா அம்புட்டு இருக்கு. இளைஞர்களை, இளம்பெண்களை, சிறுவர்களை ஏமாற்றி என்னுடைய வாக்காளர்கள் இவர்கள் என்று சீமான் கூச்சமே படாம பேசிட்டு இருக்காரு. சீமான் யாருங்க? உலகம் முழுவதும் இருக்கிற ஈழத்தமிழர்களுடைய ரத்தத்தையும் வியர்வையும் உறிஞ்சி கொழுக்கிற கொழுப்படுத்த ஒரு திமிரு பிடித்த அரசியல் புரோக்கர் தான் சீமான். ஐயா காசை தாங்க, ரொம்ப வறுமையில இருக்கேன், ஏதோ என் பிள்ளை குட்டியோட இருந்துக்கிறேன்னா காசு கொடுக்கணும் இல்லன்னு சொல்லணும். ரெண்டு தானே பதிலு, தருவேன் தரமாட்டேன். ஆனா அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? நேத்து உங்களை என்ன பண்ணாரோ அதான் அன்னைக்கு பண்ணாரு. விடிய விடிய உலக நாடுகள் முழுவதும் இருந்து ஆண்கள் பூரா போன்ல பேசிட்டே இருக்கான். நைட்டும் பகலும் அந்த பிள்ளைய தூங்க விடல, ஆபாசமா பேசுறான். உன் பொம்பளை பிள்ளை இது செய்வேன்றான், ஒன்னா இது பண்றேன்றான். சொந்த கட்சிக்கார பொண்ணு, சொந்த கட்சிக்காக நகைக்கடை இழந்தவன், சொந்த கட்சிக்காக உயிரை கொடுத்த ஒரு இளைஞன், அவனுடைய மனைவி கடைசியில மண்ணெண்ணைய ஊத்தி கொளுத்திக்கிட்டாங்க, செத்தும் போனாங்க, செத்து போனாங்க. ஒரு கட்சிக்காக ஒரு கொள்கைக்காக உள்ள இறங்கி பொருளாதாரத்தை இழந்த ஒரு பையன் கடைசியில மனைவியை இழந்து குழந்தைகளோட நடுத்தருவில் நிற்கிறாரு. சீமான் பொறுப்பேற்பாரா? தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் தேசியத்தை வென்றெடுக்கிற, தமிழ் தேசியத்துக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிருக்கிற ஒரு மனுஷன் இருக்கான்னா அது சீமான் தான். ஆனா நீங்க ஏன் வந்து அவரை திட்டுறீங்கன்னு எனக்கு புரியல. ஆனா எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு, ராத்திரியெல்லாம் தூங்கல இல்ல, எத்தனை வருஷமா நானும் தூங்காம திரிஞ்சிருப்பேன். ரைட்டும் பகலும் தூங்க மாட்டானுங்க, அவன் ஃபுல்லா இருப்பான். அவன் ஃபுல்லா போட்டு தமிழ்நாட்டினுடைய டாஸ்மாக்கை வாழ வைக்கிறதே தம்பிங்க தான். அந்த தம்பிங்க தான் இவ்வளோ வேலையை பார்த்துட்டு இருக்கிறானுங்க. அவன் வந்து நம்மள ராத்திரியும் பகலும் தூங்க விட மாட்டான். போனை போட்டு எதுக்கு நீங்க இந்த வேலை பார்க்குறீங்க, போனை போட்டு யார் நீங்க, அதுல எனக்கெல்லாம் குண்டாங்குறுக்கா பேசுவானுங்க. எனக்கு முதல்ல விவரம் தெரியாது, நான் வந்து அதை விட போட்டு அடிச்சிருவேன். அப்புறம் ரெக்கார்ட் பண்ணி ரெண்டு வருஷம் ஓட்டுவாங்க.
எந்த அடிப்படை அரசியலுக்கும் தகுதியற்ற ஒரு தலைவன்னா எப்படி இருக்கணுங்க? இன்னொரு தலைமையை உருவாக்கக்கூடியவன் தலைவன். தனக்கு அடுத்த தலைமுறையை தலைவனாக உருவாக்கக்கூடியவன் தான் தலைவனா இருக்க முடியும். ஆனால் தனக்கு அடுத்து வருகிறவர்களை தற்கூரிகளாக உருவாக்கிய ஒரே ஆளு சீமான் என்கிற தற்கூரி தான். கட்சிக்காரனே தற்கூரியா வைப்பாரு. அவர் சொல்வார் பாருங்க, இங்க இருக்கிறவங்களுக்கு யாராவது ஞாபக சக்தி இருந்தா அண்ணன் சீமான் எடுத்து ஓடுன ஒரே ஒரு படத்தை சொல்லுங்க. அவர் எடுத்த படம் அவருக்கே மறந்துருக்கும். எடுத்த நாலு படமும் நாக் அவுட்ல போயிருச்சு. ஆனா அண்ணன் சீமான் இன்னைக்கு எளிய தமிழ் பிள்ளை வாழ்க்கை தெரிஞ்சுக்கணும்ல. இங்க நூத்துக்கணக்கான இளைஞர்கள், பள்ளி குழந்தைகள் நிக்கிறீங்க, பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் ஏற வந்த அம்மாக்கள் அக்காக்கள் நிக்கிறீங்க. ஒருவேளை ஏதாவது சீமானுடைய காணொலியை பார்த்து எப்படி பேசுவாரு பாரு, அவர் ராத்திரி ஆடியோல பேசுவார் பாருங்க, அதை கேட்டீங்கன்னா இந்த பேச்செல்லாம் தூக்கி ஓரமா போட்டுருவீங்க. அது வா நம்ம ஹெட்போன் போடாம கேட்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அந்த சீமான் எளிய தமிழ் பிள்ளைகளுடைய அடையாளம் என்று சொல்வது அயோக்கியத்தனம். யார் சீமா? எனக்கு தெரிஞ்சு இருபத்தி ஏழு வருஷம் நமக்கு பழக்கம். இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நாங்களாம் ஃப்ரெண்டுங்க. எல்லாரும் நம்மள குருன்னு பாக்குறான், ஃப்ரெண்டவே கூட்டு வந்து திட்டுறாங்க வருன்னு. ஏங்க அப்பெல்லாம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வந்து கருப்பு சட்டக்காரங்களோட சேர்ந்து மேடை ஏறி மேடையில பெரியாரு, பகுத்தறிவு, அம்பேத்கர் உருட்டி விட்டு ஏதோ வயிற்று பிழைப்பை நடத்தி கொண்டிருந்தாரு. இப்ப காசு சேர்ந்துருச்சு. திரள் நிதி கேள்விப்பட்டிருக்கீங்களா? திரள் நிதினா வேற ஒண்ணும் இல்ல, நீங்கெல்லாம் வேர்வை சிந்தி உழைப்பீங்க. நான் நாசுக்கா வந்து தமிழ் தேசியன்ற பேர்ல உங்ககிட்ட உங்க உழைப்பை ஆட்டையை போடுவேன். அதுக்கு பேரு திரள் நிதி. திரள் நிதியில எங்க அண்ணன் எப்படி வாழ்றாரு தெரியுமா? ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் மாச வாடகை. சீமானவர்களுடைய வீட்டுக்கு மாச வாடகை ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். அஞ்சு காரு, சாரி இப்போ ஒரு கார் வாங்கியிருக்காராங்க ஒரு கோடியாம். தெரு கோடியில நம்ம நிக்கிறோம், ஒரு கோடி எங்க தெரிய? ஒரு கோடி ரூபாய்க்கு கார் வாங்கியிருக்காரா அண்ணன், ஆறாவது காரா. அப்ப ரெண்டரை லட்சம் ரூபாய் அவருடைய வீட்டு வாடகை, அறுபதாயிரம் கார் நிப்பாட்டுறதுக்கான இடத்துடைய செலவு, அப்புறம் பதினஞ்சு வேலைக்காரங்க, ஒரு ஒய்ஃப் ஒண்ணு ஒண்ணு ஆ இல்ல இல்ல தெரிஞ்சில்ல, கட்டினது ஒண்ணுதான், கட்டினது ஒண்ணு. அதுல நான் அழுத்தமா இருக்கேன். அவர் கதையெல்லாம் கேட்டீங்கன்னா நான்லாம் மணிக்கணக்கில் பேசுவேன். ஏன்னா அம்புட்டு இருக்கு. இளைஞர்களை, இளம்பெண்களை, சிறுவர்களை ஏமாற்றி என்னுடைய வாக்காளர்கள் இவர்கள் என்று சீமான் கூச்சமே படாம பேசிட்டு இருக்காரு. சீமான் யாருங்க? உலகம் முழுவதும் இருக்கிற ஈழத்தமிழர்களுடைய ரத்தத்தையும் வியர்வையும் உறிஞ்சி கொழுக்கிற கொழுப்படுத்த ஒரு திமிரு பிடித்த அரசியல் புரோக்கர் தான் சீமான்.
என்ன தைரியத்துல அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தை பார்த்து பேசுறான்? அது தைரியம் இல்ல, பயந்துட்டான்னு அர்த்தம். இந்த பொம்பளைங்க கிட்ட சிக்கணும்னா வச்சு செதச்சிருவாங்கன்னு தெரியும். எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டுல உயிரை துச்சமா வச்சு காடு மலை மேடு எங்க பிரச்சனைனாலும் ஒரு குரல் ஓங்கி ஒலிக்குதுன்னா அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய குரலா இருக்கும். இங்க எக்கச்சக்கமான கூட்டமைப்பு பெண்கள் வந்திருக்கீங்க. ஜனநாயக மாதர் சங்கத்தை தொட்டா ஒட்டுமொத்த தமிழ்நாடும் களத்துல இறங்குன்றதுக்கு இந்த கூட்டம் ஒரு சாட்சி. இல்ல அண்ணா சொல்லுவாரு, ஏராளமா அடிச்சு விட்ட கதை உண்டு. அவர் மேடையில அடிச்சு விட்ட கதையை ஒழுங்கா எழுதியிருந்தா கூட நாலு படம் ஓடி இருக்கும். அண்ணா சொன்னாரு, நாளா கையெழுத்து போட்டேன்னு வச்சுக்கோங்க, வெளிநாட்டுல இருக்கிறவருக்கு குடியுரிமை கிடைச்சிருமா. ஆனா நாலு நாளா பாஸ்போர்ட் வாங்க முடியாம திருறாரு. இன்னைக்கு போன் வந்துச்சுன்னு தோழர்கள் சொன்னீங்க, நான் கூட சிரிச்சுட்டே பேசுனேன். போனை போட்டு தன் கட்சிக்கார பெண்ணை கொலை செய்தவர் சீமான் தெரியுமா உங்களுக்கு? மதுரையிலங்க ஒரு நகைக்கடை வச்சிருக்காரு ஒரு தம்பி. நாலு தம்பிங்க சேர்ந்து ஒரு நகைக்கடை வச்சிருக்கிறாங்க. அந்த நகைக்கடை வச்சிருக்கிறவருக்கு ஆசை, சீமானுடைய கட்சியில சேர்ந்து எப்படியாவது வளரணும், தமிழ் தேசிய வளரணும்னு. அந்த தம்பி பேரு வண்டாரி தமிழ்மணி. நீங்க போட்டு பார்த்தா நூத்துக்கணக்கான வீடியோ இருக்கும். அந்த வண்டாரி தமிழ்மணி நகைக்கடை வச்சிருந்த தம்பி சீமான் கட்சியில சேர்றாரு. சீமான் கட்சியில இருக்கிற அத்தனை பேரும் ஓசியில நகை கேட்கிறான், கடனுக்கு நகை வாங்குறான். இந்த கடனை திருப்ப கொடுக்கல, கடைசியில கடையவே மூடிட்டாரு. அப்புறம் என்ன பண்றாரு, ஒரு அரப்பாடி லாரியை வாங்கி ஓட்டுறாரு. இந்த அரப்பாடி லாரியை வாங்கி ஓட்டும் போது போன தேர்தலுக்கு போனவங்க அந்த அடப்பாடி, அதாவது போன சட்டமன்ற தேர்தலுக்கு முதல் சட்டமன்ற தேர்தல், அரப்பாடி லாரியை கொடுங்கன்னு நாங்க ஓட்டிட்டு உங்களுக்கு மாத வாடகை கொடுத்துறோன்றான். எப்பா நான் டியூ கட்டணும், கஞ்சிக்கலாம இருக்கேன் அப்படின்னு சொன்ன பிறகு அரப்பாடி லாரியை வாங்கி ஒன்றரை மாசம் ஓட்டிட்டு காசே தராம ஓடி போனோம் தான் இந்த சீமான் என்கிற ஒரு தற்கூரி நான் சொல்லுவேன். இன்னொன்னு ஞாபகம் வைங்க, கடைசியில வறுமைக்கு போயிட்டாரு இவரு. காசு இல்ல, ரெண்டு குழந்தைங்க, ஒய்ஃப் ரொம்ப வறுமையில இருக்காங்க. சாப்பாட்டுக்கு என்ன பண்ணலாம்னா பழைய கடன்காரர் இருக்கல கட்சிக்காரன், அவங்கிட்ட போனை போட்டு கேக்குறாங்க. அதுல சாட்டை துரைமுருகன் ஒரு தம்பி இருக்காப்ல. அந்த தம்பி கொடுக்க வேண்டிய காசை கேட்கிறாப்ல. ஐயா காசை தாங்க, ரொம்ப வறுமையில இருக்கேன், ஏதோ என் பிள்ளை குட்டியோட இருந்துக்கிறேன்னா காசு கொடுக்கணும் இல்லைன்னு சொல்லணும். ரெண்டு தானே பதிலு, தருவேன் தரமாட்டேன். ஆனா அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? நேத்து உங்களை என்ன பண்ணாரோ அதான் அன்னைக்கு பண்ணாரு. விடிய விடிய உலக நாடுகள் முழுவதும் இருந்து ஆண்கள் பூரா போன்ல பேசிட்டே இருக்கான். ஆண்கள் பூரா பேசுறான், உலக நாடுகள் முழுவதும் பேசுறான். போலீஸ்கார் போலீஸ்கார் ஒரு அஞ்சு ரெண்டே நிமிஷத்துல முடிச்சார்.
உலக நாடுகள் முழுவதும் பேசுறான். நைட்டும் பகலும் அந்த பிள்ளைய தூங்க விடல, ஆபாசமா பேசுறான். உன் பொம்பளை பிள்ளைய இது செய்வேன்றான், ஒன்னா இது பண்றேன்றான். சொந்த கட்சிக்கார பொண்ணு, சொந்த கட்சிக்காக நகைக்கடை இழந்தவன், சொந்த கட்சிக்காக உயிரை கொடுத்த ஒரு இளைஞன், அவனுடைய மனைவி கடைசியில மண்ணெண்ணைய ஊத்தி கொளுத்திக்கிட்டாங்க, செத்தும் போனாங்க, செத்து போனாங்க. ஒரு கட்சிக்காக ஒரு கொள்கைக்காக உள்ள இறங்கி பொருளாதாரத்தை இழந்த ஒரு பையன் கடைசியில மனைவியை இழந்து குழந்தைகளோட நடுத்தருவில் நிற்கிறாரு. சீமான் பொறுப்பேற்பாரா? நான் கேட்கிறேன். ஒரே ஒரு விஷயம்தான், ஜனநாயக மாதர் சங்கத்தை பார்த்துட்டு பயந்துட்டு நேத்து பிரஸ் மீட்ல சொல்றாரு, கொக்கைன் குடிச்சிங்களா? அதை குடிப்பாங்களா சாப்பிடுவாங்களா? அண்ணங்கிட்ட கேட்டா தெரியும். ரேடிசன் ப்ளூ, ஏன்னா எளிய தமிழ் பிள்ளை, ரேடிசன் புளுவுல இருபத்தஞ்சாயிரம் வாடகை, ரேடிசன் புளுவுல தான் தங்குவாரு. நம்மளாம் போனா தோழங்க வீட்டுல தங்குவோம், அங்க இருந்து நம்மளை கூட்டு போய் கூட்டம் நடத்துவாங்க. ஆனா ரேடிசன் புளுவுல தங்குறவரு கேட்கிறாரு, கொக்கைன் கஞ்சா குடிச்சீங்களா, டாஸ்மாக்ல தண்ணி அடிச்சுட்டு படுத்துறீங்களான்னு கேட்கிறாரு. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், சீமான் இதற்கு வெளிப்படையாக மன்னிப்பு கேட்கணும், வெளிப்படையா மன்னிப்பு கேட்கணும். இல்லனா தமிழ்நாடு அரசு, பெண்களை பாதுகாக்கிற அரசு, பெண்களுக்காக திட்டமிடுகிற அரசு, இன்னும் சொல்லணும்னா தமிழ்நாடு அரசு இன்றைக்கு அரியணையில் உட்கார்றதுக்கு தெரு தெருவா பேசுன ஆட்கள்ல நானும் ஒருத்தி. அந்த உரிமையில கேட்கிறேன், மக்களுக்காக களத்தில் இருக்கிற அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய வேலைகளை கொச்சைப்படுத்தி விட்டு அவர்கள் செய்கிற வரலாற்று அரசியலை கேவலப்படுத்தி மாதர் சங்கத்தினரை குடிகாரர்கள் என்று சொல்லி, நீ கஞ்சா குடிப்பன் சொல்லி இழிவு செய்திருக்கிற சீமானை உடனடியாக கைது செய்யுங்க. ஒரு நட்டமும் தமிழ்நாடு அரசுக்கு ஏற்படாது. சீமான் போன்றவர்களை தமிழ்நாடு அரசு கைது பண்ணா அடுத்த முறை படுத்துக்கிட்டே ஜெயிக்கலாம். அதனால சீமான் போன்ற புல்லுருவிகளை கைது செய்ய வேண்டும், சீமான் மன்னிப்பு கேட்க வேண்டும். மாதர் சங்கத்தை தொடலான்னு நினைச்சா சீமான் அடையாளம் இல்லாமல் காணாமலாக்கப்படுவார். காரணம், நாங்கள் ஜனநாயக சக்திகள், மக்களுக்காக சட்டத்தை மதிக்கிறவர்கள், களத்துல நின்னு போராடுறோம். உங்களுக்கு தெரியும், உங்க வீட்டுல நீங்க எப்படி பயந்து பிரியாணி ஆக்கி கொடுத்து நாலு கட்டையை கொடுத்து பாதுகாப்புக்கு நாலு பொம்பளை பிள்ளைகளை நிக்க வச்ச கேவலமான வரலாறு பெரியாரை நீங்க பேசும்போது நாங்கள் பார்த்தோம். அவ்வளவுலாம் பயப்படாதீங்க. நாங்க நாலு கேள்வி கேட்டா நீங்க நாக்க புடிங்கிற மாதிரி அரசியலா உங்களை நிக்க வச்சு உரிச்சு காலி பண்ணுவோம். எனவே சீமான் போன்றவர்கள் முடிஞ்சா அரசியல் நடத்துங்க, இல்லைன்னா கட்சியை கலைச்சிருப்போம். உன்னதான் மதிக்கவே இல்லை மக்கள். பதினாலு வருஷமா தெருவில் தானே தெரியுற, வார்டு மெம்பரா கூட ஜெயிக்க வக்கல இல்ல, என்னத்துக்கு இந்த ஆட்டம்? சோ இந்த ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தை சிவப்பு சித்தாந்தக்காரர்கள்ட்ட வச்சுக்கிட்டாலோ, ஜனநாயக மாதர் சங்கம் போன்ற அமைப்புகள்கிட்ட காட்டினாலோ, தமிழ்நாட்டினுடைய பெண்களை கிள்ளுக்கரையா நினைச்சாலோ, சீமான் என்கிற ஒரு அடையாளம் தமிழ்நாட்டின் அவமானகரமான அடையாளமாக உறுதிப்படுத்துவோம், மாத்துவோம், சீமானை அரசியல் அனாதையாக்குவோம். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த போராட்டம் சீமான் முடிச்சுட்டேன். சீமான் போன்ற சில்லறைகளை தற்குறிகளை கண்டித்து இல்ல, ஞாபகம் வச்சுக்க, வெள்ளக்காரன் காலத்துல துப்பாக்கி நெஞ்ச கொடுத்து நின்ன கூட்டம் இது. நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது. ஞாபகத்தில் வைத்துக் கொண்டு அடக்கி வாசிக்கணும்னு சீமானுக்கு ஆர்டர் போடுறோம். இதோட நிறுத்திக்கிட்டா உனக்கு நல்லது. நன்றி, வணக்கம்.